இப்போ நான் என்ன வீடியோ எடுக்க போகிறேன்னா, இரு லக்கி, இரு மினி, லக்கியும் மினியும் நிறைய சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறாங்க. இந்த சாப்பாடு நான் மீதி ஆயிடுச்சுன்னா வெளியே உள்ள நாய்களுக்கு போடுவேன். இது இதோட வேறு சாப்பாடு கொஞ்சம் கலந்து போடுவேன். இன்றைக்கி வந்து நான் போடலை. அதனால் என்ன பண்ணுறேன்னா, இந்த சாப்பாடை இப்படியே க்ளீன் பண்ணி எடுத்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் எடுத்து ஒரு கவரில் இப்படி போட்டு பாருங்கள் எவ்வளோ சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறேன். டெய்லியும் ஒவ்வொரு பிளேட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க, காலையிலையும் சாயந்தரமும். அதனால் இந்த சாப்பாடை நான் கொட்ட மாட்டேன். அதை இன்னொரு ஜீவன் சாப்பிட போகிறாங்க. அது யார் அந்த ஜீவன்னு நான் சொல்கிறேன். ஏய் கம்முன்னு இரு, எடுக்க விட்றியா நீ? எங்களுக்கு முட்டை சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போரே போர் அடிச்சிச்சாமா. அதனால் முட்டை சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக சாப்பிட்றதில்ல. அப்படியே தட்டு தட்டாக முட்டையை மட்டும் எடுத்து தின்னுட்டு அப்படியே தட்டு தட்டாக சாப்பாடு வச்சிடுறாங்க. அப்போ அந்த சாப்பாடு எனக்கு வீண் பண்ணுறதுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அங்கே வெளியே ஒரு கேட்டுக்கு முன்னாடி ஒரு நாய் இருக்கும். அது வந்து அவள் சாப்பிடுவா எல்லா சாப்பாடும். இப்போ அவள் வந்து இறந்துட்டா. அதனால் அந்த சாப்பாடு நான் போட முடியல. இப்போ வந்து சரி இது வந்து இந்த சாப்பாடு வேஸ்ட்டு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு எங்கள் காம்பவுண்டுக்கு பின்னாடி ஒரு உயிரினம் உலாவிட்டுருக்கும். அதுக்கு தான் இப்போ வந்து போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருச்சாளி. அது வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டே இருக்கும், ஏதாவது இருக்குதான்னு சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் வேஸ்ட் பண்ணாமல் அதுக்கு எடுத்து அலங்காமல் கவரில் வச்சுட்டேன்னா அது வந்து சாப்பிடும். இப்போ நான் அதுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறேன். எலியும் பெருச்சாளியெல்லாம் வந்து உட்காந்து அதை சாப்பிட்ருவாங்க. காலையில் அந்த கவரில் இருக்காது. இப்போ இது வந்து இருட்டாக இருக்குது பாருங்கள், ஒரே புதராக இருக்குது. இதுக்குள்ளே நிறைய உலாவுவாங்க. பாருங்கள், இந்த ஓரத்தில் இப்படி வச்சுருவேன், அழுகாமல் கீழே போடுவேன். ஒரு பத்து பதினோரு மணிக்கு ஒரே அதுக்கு இதுக்குன்னு ஓடுவாங்க, குடு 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 குடுன்னு ஓடுவாங்க. அதை பார்த்து Lucky Mini ரொம்ப சவுண்ட் விடுவாங்க. இப்போ அவங்களுக்கு தான் இந்த இந்த சாப்பாடு நான் ரெடி பண்ணி அதுக்குள்ளே போட்டு வைக்கிறேன். கயிறு இருந்தால் கட்டி விடுவேன். இப்போ கயிறு இல்லை, அதனால் இப்படியே ஓரமாக வைக்கிறேன். ம் சாப்பாடு இங்கே எலிக்குட்டி வருமா?
ம்.
Lucky Mini சாப்பிட்றது வேஸ்ட்டாக கொட்டுறதுக்கு அது போட்டால் இந்த குட்டி எலிங்கெல்லாம் வருது.
அதுக்கு என்ன? ம். அது அது போட்டிருக்கியா?
அது சாப்பிடும்.
அது அது ம் வேறு வேறு.
ம் செவருக்கு அந்த பக்கம் போக முடியாது. அதை இப்படி போட்டோம்னா ஹைட்டாக வேறு இருக்குது, அது கயிறு வேறு இல்லை. இப்படி போட்டோம்னா அது நைட்டெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. ம் நேற்றுக்கு இல்லை, அது பார்த்தீங்கன்னா வந்து வந்து இப்படி சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஓடிச்சு, ஒன்றும் போடலைன்னு சொல்லிட்டு. அதை பார்க்குற கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தூக்கி கொஞ்சம் எடுத்து போட்டுட்ருக்கேன். காலையிலலாம் கவர் காலி ஆயிரும். இந்த இப்போவே சவுண்டு கேட்குது, வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சத்தம் கேட்குது, வருவாங்க அநேகமாக. ஒரு பத்து மணி போல் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன்னா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க.